அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் Jun 20 முதல் July 20 2025 ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நாவடக்கி நாடாளும் மாதம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். நாவடக்கி நாடாளும் மாதம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கணும். பெரிய அளவுக்கு நன்மைகள் வரப்போது, வாயால் கெடுத்துக்க கூடாது. அதனால தான் நாவடக்கம் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நாவை அடக்கிக்கணும். நாடாளும் மாதம். அது என்ன சார் நாடாளும் மாதம்? பெரிய அரசியல்வாதிகளாக இருந்தால் பெரிய அளவுக்கு பாப்புலர் ஆவீங்க. ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருக்கேன், இந்த வருடம் மேஜர் கோள்கள்லாம் வந்து ரிஷபத்துக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த வருடம் மிகச்சிறப்பான மாதம் வருடம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் நாடாளும் மாதம்னா பெரிய தலைவர்களாக இருக்கிறவங்க பாப்புலர் ஆகிறது, பெரிய அளவுக்கு பதவிக்கு போகிறது, இதெல்லாம் நடக்கும். அண்டு சாதாரண கம்பெனியில் இருக்கீங்க, பதவி உயர்வு பெரிய அளவுக்கு பல பேரை வச்சு மெயின்டைன் பண்ணுற மாதிரி அப்படி இருக்கும். எந்த வேலை எந்த தொழில் செய்கிறீங்களோ பலரையும் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி. நாடாளும் மாதம்னாக்க பலரையும் கவர்றது, நீங்கள் சொல்கிறத பலரும் கேட்கிற மாதிரி மாறும். அதற்குரிய மாதம் சூப்பராக இருக்குது. எதற்காக நாவடக்கி அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, 2ஆம் இடம், அதில் சூரியன் இருக்கிறார், 4ஆம் இடத்ததிபதி. உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சா கூட அடக்கி தான் வாசிக்கணும். சூரியன் இருந்தாலே பொதுவாக திமிராக பேச வைக்கும், ஓவர் அதிகாரத்தில் ஆணவத்தில் பேச வைக்கும். அதனால நாவடக்கிறது பொதுவாகவே வேணும். அவன் 4ஆம் இடத்ததிபதியாக போய் 2ல் இருக்கிறப்ப, நான் என் திறமை என்ன தெரியுமா, என் வித்தை தெரியும், என் வித்தை என்ன தெரியுமா, நான் யாரு தெரியுமில்ல, அந்த வேலையெல்லாம் வேண்டாம். எங்கள் பேக்ரவுண்ட் என்ன, அதெல்லாம் தேவையில்லை. அதனால தான் நாவடக்கி அப்படிங்கிறேன். அப்போ தான் மற்றவங்களை ஆளுமை பண்ண முடியும். அதனால தான் நாடாளும் மாதம் இருக்கேன். அண்டு 2ஆம் இடத்துலையும் குரு பகவான் இருக்கிறார்.
அவர் 8, 11 கூடையவன். எதிர்பாராத லாபத்தையும் பங்குகளையும் மறைமுக வருவாயையும் கொடுக்கக்கூடியவன். 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது சூப்பர். ஆனால் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதியான இந்த சுக்கிரனுக்கு ஆகாதவர். சுக்கிரன் வந்து அசுரகுரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூடு உங்களுக்கு இருக்கும். நல்லவங்களா நான் ரொம்ப நல்லவன் அப்படிம்பீங்க. நீங்கள் கெட்டவங்களா நான் ரொம்ப ரொம்ப கெட்டவன் அப்படிம்பீங்க. சில பேர் 2ஆம் இடம் வீக்காக இருந்தால் பேச மாட்டாங்க, செஞ்சுட்டு போயிடுவாங்க. நான் ரொம்ப ரொம்ப கெட்டவங்கிறத காட்டிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த சுக்கிரனுக்கு அந்த குரு பகவான் ஆகாதவர். அவர் 2ல் நல்ல தன்மையில் தன வருவாய், நேம் ஃபேமோடு கொடுக்கறதுக்கு, பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கறதுக்கு, பெரிய அளவுக்கு பங்குகள் அண்டு தொழில் வேலையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாலும் தடக்குன்னு பேச வச்சிருவார். ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி இல்லையா, அந்த லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி சில டைம் பேசிடுவீங்க. இப்போ கெட்ட தசாபுத்தி நடக்குதுன்னா அப்படிதான் இருக்கும். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இப்போ கெட்ட தசாபுத்தி இருக்குன்னா வெடுக்கு துருக்குன்னு பேசி நல்லவங்களை கெடுத்துக்கிறது, நல்ல பார்ட்னரை, நீடித்த பங்குகள் கிடைக்கக்கூடிய விஷயத்தை கெடுத்துக்கிறது, லாபத்தை கெடுத்துக்கிறது, இப்படிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் நாவடக்கிங்கிற சூரியனும் ஆகாது. 8ஆம் இடத்தது பேசக்கூடாதுன்னு தான் சார் இருந்தேன், தெரியும் சார், எப்படியோ பேசிவிட்டேன் சார். இதை செய்யணும்னு தான் சார் இருந்தேன், ஆனால் செய்யாம விட்டேன் சார். அப்படிலாம் ஆகும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது என்ன நாடாளும் மாதம்ங்கிறீங்க? இதெல்லாம் ஓவரா இல்லை, சும்மா போட்டு விட்றீங்களா? நான் சும்மாலாம் போடலைங்க. உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய, மிகவும் சிறப்பான நேம் ஃபேமோடு அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் ஆட்சியாக இருக்கிறார். அது சூப்பர். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் வரும். உங்க லக்னாதிபதி 12ல் இருக்கிறது அந்த அதிர்ஷ்டத்தை விரயம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 30/6/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 10 டேஸ், இது 1 மந்த்துக்கான பலன்கள்லாம் ஒரு 10 நாள் வரைக்கும் அலைச்சல் விரயம் இருக்கும். அலைச்சலை நிதானமாக திட்டமிட்டு செஞ்சால் வெட்டி அலைச்சலாக போகாது, இல்லாட்டி வம்பு. அண்டு அவசியமான விஷயத்துக்கு தான் நான் செலவு பண்ணுவேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ தான் போய் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், கடனை வாங்கி பெரட்டி உருட்டி அதை இதை பண்ணுறேங்கிறப்ப நல்ல திசாபுத்தி இருக்குதா, 4 பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு நல்ல திட்டமிடுதலோடு இறங்கணும். நான் தான் ஒரு ஒரு குடும்பத்தையும் பகச்சிக்க கூடாது. ஏன்னா குடும்ப இதுக்கு உரிய கோள் புதன் ஆட்சியாக இருக்குது. அவங்க வழியால் அவங்க, ஏன்னா அடுத்து இந்த புதன் பார்த்தீங்கன்னா மேட்டர் ஆஃப் ஃபியூ டேஸ்லேயே 23/6/2025 அன்று அவர் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடம் வருவார். அப்போ குடும்ப உறுப்பினர்கள், சகோதர சகோதரிகள் இவங்களோட தான் சேர்ந்து முயற்சிக்க வேண்டியிருக்கும். அதனால் குடும்பத்தையும் கவனிச்சிக்கணும். உங்கள் புத்தியை சரிபடிக்கணும். நீங்கள் சொன்னது தான் கரெக்டுன்னு இருக்கக்கூடாது. அதை கூட இருக்கிறவங்களோட, குடும்ப உறுப்பினர்களோட சகாக்களோட இவங்களோடலாம் இணைந்து செயல்பட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க லக்னாதிபதி சுக்கிரன் 30/6 வரைக்கும் தாங்க அந்த 12ல இருக்கார். அப்புறம் ஆட்சி ஆயிடுவார். ஒரு 10 டேஸ் தான். அது 3 டேஸ்லேயே 3ஆம் இடம் வருது. அதனால தான் குடும்ப உறுப்பினர்களோட பகைச்சிக்க கூடாது, சகாக்களோட பகைச்சிக்க கூடாதுன்னு இந்த புதனுக்காக சொன்னேன். சுக்கிரன் 30/6 ஒரு 10 நாள் தான் அந்த மாதிரி விரயம், அலைச்சல், கொஞ்சம் தூக்கம் இல்லை, ஒரு ஓட வேண்டியிருக்கு, உழைக்க வேண்டியிருக்கு, ரெஸ்ட் எடுக்க முடியல அப்படின்லாம். ஏன்னா நீங்கள் சுகவாசி, சுக்கிரன்னாலே சுகம். அது சுகம் இல்லையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. 30/6/2025க்கு அப்புறம் ஆட்சி வீட்டுக்கு வந்தது சூப்பராக இருக்கும். சுகமாகவே பல வெற்றிகளை அடைவீங்க. லக்னாதிபதி வலுக்கிறது சிறப்பு. அண்டு லக்னத்துக்கு 9 கூடிய அந்த சனி பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு. அதனால மிகப்பெரிய அளவு, அதனால தான் நாடாளும் மாதன்ட்டு தொழில் வேலை ரீதியாக நீங்கள் பெரிய அளவுக்கு லாபத்தை பார்க்கறது மாத்திரமல்ல, பலராலும் ஐடென்டிஃபை பண்ணப்படுவீங்க. ஏப்பா அந்த கம்பெனி ஓனர் இந்த ப்ராடக்ட் இதாகிடுச்சு பெரிய அளவுக்கு, இந்த ஷேர்லாம் அந்த ஏறுனுச்சுன்னா அந்த கம்பெனி ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு இது வரும் பாருங்க, பவர் வெயிட்டு. அது மாதிரி குறைஞ்சாலும் வெயிட்டு இறங்கும் பாருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பவர் வரும். அதனால தான் நாடாளும் மாதம் இருக்க. நாடாளும் மாதம்னு சொல்கிறது 5, 9க்குரியவர்கள் வலுக்கிறார்கள். அவர் 3ஆம் இடத்துல இருந்தாலும் சிறப்பாக தான் இருப்பார். நீங்கள் ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி 3ல் இருக்கிறப்ப கொஞ்சம் போட்டி பொறாமைகள் சிக்கல் வந்தாலும் உங்களை சும்மா இல்லாமல் ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய தன்மை. அவன் தப்பாக நினைப்பான், இவன் ஏதாவது சொல்லுவான்னு அதுக்கு பயந்துக்கிட்டாவது காரியம் செய்வீங்க. ஏன்னா இப்போ சுக்கிரன் சுகவாசின்னு இருக்க, சுகம் சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும். அதனால் பிஸியாக வச்சுக்கோங்க அவங்கள. ஆனால் பேச்சு அதிகம் இருக்கக்கூடாது, வீச்சு தான் அதிகமாக இருக்கணும். That is காரியம்தான் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நாடாளக்கூடிய ஒரு நபர் போல் பாப்புலர் ஆவீங்க, பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. இல்லாட்டி வம்பு. அந்த ராகு கேதுவும், ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறது, கேது 4ஆம் இடத்துல இருக்கிறது. ஓடி உழைச்சாதான், கற்றுக்கிட்டாதான், பெரிய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தாலாம் பெருசாக சக்ஸஸ் பண்ண முடியாது. இருந்தாலும் 4, 10ல் அந்த பாவிகள், that is கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு தான். ரொம்ப டேஞ்சர்னு சொல்ல முடியாது ராகு கேதை. ஆனால் அலைய வைப்பார், ஓட வைப்பார், புதிய புதிய முயற்சிகள், புதிய புதிய விஷயங்களை செய்ய வைப்பார். அதோட செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதால 7, 12 குடைவன் 4ஆம் இடத்துல இருக்கிறதால மற்றவங்க வழியா உங்க வித்தை திறமை குறைபடாதபடி பார்த்துக்கணும். இல்லாட்டி வெட்டி அலைச்சல் வீண் விரயமாயிடும். அவங்க என்னதான் சொன்னாலும் நீங்க ஒரு ஸ்டடி பண்ணிக்கணும்.
இல்லை நெருங்கியவர்கள், குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கேட்டுக்கணும். ஏன்னா 5 9 லிங்க் ஆகுது இல்லை, நெருங்கியவர்கள் தான் அந்த 5 9க்கு ரெப்ரசன்ட் ஆவாங்க. குடும்பம் உங்களுக்கு 5 9னா உங்கள் புத்தி, அதான் பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் எல்லாம் லிங்க் ஆகிறதால அவங்க தான் உங்களுக்கு தொடர்பில் இருப்பாங்க. அவங்களெல்லாம் அனுசரிச்சுக்கணும், கேட்டுக்கணும். அவங்கள்ட்ட கேட்டுட்டு முடிவு பண்ணிக்கோங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு நெருங்கியவர்கள் கிட்டக்க உள்ளவங்க சொல்கிறத கேட்காம செஞ்சீங்கன்னா சிக்கலாகும். இல்லாட்டி இவங்க ஒன்று சொல்கிறாங்க அவங்க ஒன்று சொல்கிறாங்கன்ட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பயும் சிக்கல். காரியம் நடக்காது. வேலை செஞ்சால் தானே ரிசல்ட் கிடைக்கும். நான் வேலை செய்யறதுக்கே யோசிச்சுக்கிட்டு இருப்பேன், ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்பேன், பைத்தியம் முடிச்ச மாதிரி யோசிச்சுட்டு இருப்பேன்னா எப்படி நாடாளும் மாதம்னு நான் சொன்ன பலன் நடக்கும்? கெட்ட தசாபுத்தி இருந்தால் அப்படி தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க, குழம்பிட்டு இருப்பீங்க. இது வேண்டாம், பயமாக இருக்குது, அப்படி இப்படின்லாம் குழம்புவீங்க. உங்களுக்கு 5 9க்குரியவர்கள் வலுக்கிறார்கள். மேஜர் கோள்களான ராகு, கேது, சனி பகவான், குரு எல்லாமே ஓரளவு சிறப்பாக இருக்குது. ராகு கேது தான் ஓரளவு நன்மை தரும். அண்டு குருவும் சனியும் மிக சிறப்பாக இருக்குது. தன லாபங்களை அள்ளி குவிக்கக்கூடிய வருடம் இது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு அந்த குரு பகவான் 2ஆம் இடத்துல இருப்பார். அதுவும் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். மறைமுக பங்குகள், நீடித்த பங்குகள் வர்ற மாதிரிலாம் உங்கள் காரியங்கள் நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் ஈவன் கெட்ட திசாபுத்தி இருந்தாலும் இப்போ செய்யக்கூடிய காரியங்களை தெளிவோடு செஞ்சு நீடித்த பலன்கள் உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் தலைமுறைக்கே நல்லது பண்ணுற மாதிரி பண்ண முடியும். 4ல் அந்த கேது இருக்கிறப்ப நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதை உணர்வுக்கு கொண்டு வர முடியும், அனுபவத்திற்கு வரும். இந்த சனி பகவானும் 13/7/2025 வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்குங்க. வக்ரம் வர்றப்ப நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும், கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். 13/7/2025க்கு அப்புறம் இது மிகப்பெரிய வெற்றியை தரும், புகழை தரும் செய்வீங்க. கொஞ்சம் சொதப்பும். கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் டேஞ்சராக சொதப்பி விட்டுரும், பெரிய அளவுக்கு நஷ்டத்தை இழுத்து விட்டுரும், பாதகத்தை இழுத்து விட்டுரும். ஏன்னா உங்கள் லக்னம் ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகம். அது 9ஆம் இடத்ததிபதியாக அந்த சனி பகவான் வர்றதால அது பாதகத்தை ஏற்படுத்தும். பெரிய லாபம் வர்றதே பாதகமாகவும் வரும். ஏய் இவ்வளோ காசு வந்துருச்சான்னு என் போட்டி பொறாமை கண்ணெரிச்சல்ல சிக்கல் வரும். பல பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரிய அளவுக்கு வீடு கட்டிருப்பாங்க, ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்துடும். பெரிய அளவுக்கு தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, வெற்றி பாதைக்கு போவாங்க, திடீர்னு அவங்க உடல் நலம் பாதிக்கிறது, மேலே எழும்ப முடியாதபடி போகும். இந்த திருஷ்டிக்கு பயங்கர பவர் உண்டு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த திருஷ்டிலாம் பாதிக்காது உங்களை.
அடிக்கடி கோயிலுக்கு போகிறது அதெல்லாம் வந்து பிகினிங் ஸ்டேஜ். அது ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் மாதிரி. கோயிலுக்கு போகிறது, பரிகாரம் பண்ணுறதெல்லாம் எலிமெண்ட்ரி ஸ்கூல், மிடில் ஸ்கூல் மாதிரி. ஏதாவது ஒரு யோகா, உடலை கவனிச்சிக்கிற மாதிரி, மனசை கவனிச்சிக்கிற மாதிரி யோகா அப்படிலாம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு டிகிரி லெவல். தியானம் பண்ணுறதெல்லாம் டிகிரி லெவல். அந்த அதிர்வை உணர்றப்ப பிஜி பிஹெச்டி லெவலுக்கு போயிடுவீங்க. நீங்கள் நினைக்கிறது அப்படியே நடக்கும். ஏன்னா ரிஷப லக்னம் இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு தன லாபங்களை அள்ளி குவிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. இந்த மாதமும் மிகவும் சிறப்பாக இருக்குது. வாயை ஒண்டி குறைச்சிக்கணும். சாப்பாடுலையும் கவனம் செலுத்திக்கங்க. கண்டதை சாப்பிட்றேன், புதிய இதை ட்ரை பண்ணுறேன், இந்த வேலையெல்லாம் வேண்டாம். ஓவராக ஏதாவது தின்னுபிட்டு ஒத்துக்கலைன்னு சொல்லிட்டு பாதகத்தை வரவழைச்சிக்குவீங்க, பார்த்துக்கணும். கெட்ட தசாபத்தின்னா அப்படி இருக்கும். வெளியிலலாம் பிஸ்னஸ்லாம் நல்லா இருக்குங்க, உடம்பு சரிப்படாமல் நான் அதை சரி பண்ண முடியல, போக முடியல, அந்த ஆர்டரை வாங்க முடியலன்னா ஆகும். மெடிடேட் பண்ணிக்கங்க, ஒரு சமநிலையில் இருப்பீங்க. இந்த பேசுகிறதுக்கு முன்னாடி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேப் இருக்கும், அழகாக பண்ணுவீங்க. இந்த நாடாளும் மாதங்கிறது கண்டிப்பாக அதை உணர முடியும். எல்லாரும் உங்களை பார்த்து இது பண்ணுவாங்க. அந்த கண்ணெரிச்சல் வராததுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். கண் இல்லாட்டி கண் திஷ்டிங்கிறது உண்மையிலேயே பாதிப்பை ஏற்படுத்தும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர்கனைசர். நன்றி, வணக்கம்.